ஹாய் மக்களே வணக்கம். Bigg Boss Season 9 எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஷோ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குற ஒரே வார்த்தை, நாளைக்கு ஃபினாலே. ஸோ யார் கப்பை எடுக்க போகிறாங்கலாம் இல்லை, யார் கப்பை ஜெயிக்க போகிறாங்கலாம் கேட்கவே மாட்றாங்க. அவங்களோட வாயிலேருந்து வர ஒரே வார்த்தை, பார்வதி கம்ருதின் வருவாங்களா இல்லையா? மெஜாரிட்டி பீப்புள் இதுதான் கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்தே தெரியுது மக்கள் மனசை வென்றவங்க யாருன்னு சொல்லிட்டு. பார்வதி, கம்ருதின், வினோத். உண்மையாகவே இந்த 3 பேருக்கும் மக்கள்கிட்ட வந்து பயங்கர வரவேற்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே நடந்துடாதுங்க. நீங்கள் என்ன தான் வந்து ஒருத்தர் வந்து பொத்தி பொத்தி வச்சாலும் அவங்க வந்து நெகட்டிவ், அவங்க வந்து என்ன சொல்ற வில்லி அப்படின்னு வச்சுருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி வைக்க வைக்க தான் மக்கள்கிட்ட வந்து ஆதரவு வந்து அதிகமாக பெருகி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பிக் பாஸ் சீசனில் வந்து உண்மையாகவே இந்த 3 பேர் வந்து மறக்க முடியாத நபர் என்றதில் யாரும் மறுக்க முடியாது. இவங்க 2 பேரும் பிக் பாஸ்க்கு இந்த ஃபைனலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு தகவல் வந்திருக்கு. பட் 100% நியூஸ் வித் ஃபோட்டோவோட நமக்கு கிடைச்ச உடனே அடுத்த வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுற மக்களே. பட் எனக்கும் கிடைச்ச தகவல் வந்து வந்துட்டாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நானும் இன்னும் கண்ணால் பார்க்கல, நமக்கு கிடைக்கிற சோர்ஸ் வச்சு தான் நம்மளும் சொல்ல முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு எனக்கும் எனக்கு ஹோப் இருக்குது, கண்டிப்பாக வந்திருப்பாங்கன்னு நானும் நினைக்கிறேன். நிறைய சேனலில் வந்து இல்லை வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஏன்னா 3 மணிக்கே ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு நிகழ்ச்சியெலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நியூஸ் வர ஆரம்பிக்கும். வரும்போது உங்களுக்கு ஃபைனலாக கன்ஃபார்ம் நியூஸ் சொல்கிற மக்களே. நன்றி.